மந்த்லி பார்த்தீங்கன்னா 25,000 முதல் 40,000 வரைக்கும் சம்பாதிப்ப விரும்புபவர்களா நீங்க? அப்ப இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு தான். இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்கின்னு நீங்களும் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்துடைய வேலைவாய்ப்பு. அட ஆமாங்க, நம்ம ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்தில் வேலை செய்ய டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்கள் தேவைப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டெலிவரி வேலை அப்படின்னு சொன்ன உடனே நம்மள்ட்ட பைக் இருக்கணுமே அப்படின்றத நினைக்காதீங்க. ஏன்னா இந்த நிறுவனத்திலே நமக்கு இ பைக் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உணவும் மற்றும் தங்கும் இடமும் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் 25,000லேருந்து 40,000 மட்டும் இல்லாமல் attendance bonus, referral bonus, extra இன்சென்டிவ்ஸும் நமக்கு அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். தமிழ்நாட்டில் நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் தாங்க நமக்கான வேலையிடம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்தில் வேலை செய்ய விரும்புகிறவங்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்களாலேயும் 40,000 வரைக்கும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.